லதாமாவுக்கு வந்து பெரிய வணக்கத்தையும் அன்பையும் தெரிவிச்சுக்கிறேன். I love யூமா. என்ன விஷயம் அப்படின்னா, எதுக்காக சொல்கிறேன்னா, அன்பை விட உயர்ந்தது சத்தியம். சத்தியத்தை பேசுறதுக்கு மிகப்பெரிய துணிச்சல் வேணும். அதுக்கு பிறகு தனக்கு நடந்த பாலியல் அபியூஸ்களை இவ்வளவு ஒரு ஓப்பன் ட்ரூத்தோட எழுதுறதுக்கு ஒரு பெரிய கட்ஸ் வேணும். அது மிகப்பெரிய அன்பு இருந்தால் தான் முடியும். அன்பை தாண்டி மிகப்பெரிய சத்தியமும் அந்த அம்மாட்ட இருக்குது. அவங்ககிட்ட பெண்ணிலே பெண்களோட பங்கு தான் நிறையா இருக்குது. நீங்கள் பெற்ற குழந்தைங்க தான். யாரோ ஒருத்தன் பாலியல் அபியூஸாக இங்கே ரேப்பிங் எல்லாம் பார்க்குறோம். அது யார் வளர்த்த குழந்தை? பக்கத்தில் இருக்கிறவன் எவனோ ஒருத்தன். இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ சமீபத்தில் வந்து நம்மளோட மிஷின்ஸை வந்து ஒரு பையன் லீஸுக்கு எடுத்திருந்தான். மேரேஜ் ஆயிடுச்சு, சந்தன குங்கும பொட்டெல்லாம் இருக்குது, வாடகை வரல 2 மாதமாக. என்னடா போய் பார்த்தா அவன் ஒய்ஃபு பதிலே சொல்ல மாட்டேங்கிறான். ஏம்மா சொல்லுமா என்ன பிரச்சனைனா, ஒரு தகராறு உள்ள தூக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு. அப்புறம் என்னன்னு பார்த்தா ஃபோக்ஸோவில் அவனை பார்த்தீங்கன்னா தெரியாது. நீங்கள் இந்த பாலியல் செண்டல்கள் பண்ணுற ஆளெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குங்குமம் போட்டு சந்தனம் தப்பாக எடுத்துக்காதீங்க, தயவு செஞ்சு வச்சுருக்கவங்க யாரும் தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க. அதாவது ஆன்மீகம் ஒழுக்கம் என்ற போர்வை மிக ஆழமாக, அதாவது இயல்பான உணர்வு, உங்களுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய உணர்வுகளை நீங்கள் ஆன்மீகம் என்ற போர்வையில் தவறு தவறு தவறுன்னு போதிக்கும் போது உள்ளுக்குள்ளார நீங்கள் பிறந்ததே காமத்துக்கு தான், பிறந்ததே அதுக்கு தான், இனப்பெருக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம் எப்படி தவறாக போனது? நீங்கள் வளர்ந்த குழந்தை தான் 13 வயசு வரைக்கும். அப்படிப்பட்ட ஒருத்தன் வந்து போக்சோல் நான் அவனுக்கு லெட்டர் போட்டு உள்ளே போய் பார்த்துட்டு வந்தவனை, அங்கேயும் அதே குங்குமம் போட்டு தான் போக்சோல் லெட்டர் எழுதி போய் பார்க்குறேன். ஜெயிலேருந்து வர 8 பேர் நிற்கிறான் தனித்தனியாக. ஏன்னா எனக்கு மிஷின் லீஸ் அமௌண்ட் வரல, நான் அதுக்கு தான் போனேன், அவனுக்கு நான் அவார்டு கொடுக்க போகல. போய் பார்த்தா அதே மாதிரி தான் இருக்கிறான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, என்ன இவன் எப்படி இப்படி பண்ணா அப்படின்னா தண்ணி போட்டானாமா. தண்ணி போட்டால் அந்த தவறு, ஆக்சுவலாக தண்ணி போட்டாங்க இல்லை, தண்ணி போட்டதுக்கு வந்து அது ஒரு காமெடியாக கதை கூட சொல்லுவாங்க. தண்ணி போட்டவனுக்கு வந்து ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. அந்த தண்டனை வந்து சாரி, தண்ணி போட்டவனுக்கு ஒருத்தனுக்கு ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. அவன் 3 தவறுகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லி தண்டனை கொடுக்கும்போது, இது ரஜினி சொன்னார்னு நினைக்கிறேன், அதில் ஏதாவது ஒரு தண்டனையை அவன் ஏற்றுக்கணும். ஒன்று வந்து ஒரு பாட்டில் நிறைய சரக்கு இருக்கும், இன்னொரு பெண்ணு கூட தொடர்பு வச்சுக்கணும், அப்புறம் ஒரு குழந்தைய கொல்லணும். இது குழந்தைய கொல்றது ரொம்ப டேஞ்சரு. ஒரு பெண்ணை வந்து பாலியல் பண்ணுறது அதை விட கூடும், பேசாமல் தண்ணியை போட்டலாம் அப்படின்னு. தண்ணியை போட்டோன்னா அவனுக்கு காம உணர்வு தோன்றுது. போய் அந்த பெண்ணு கூட செக்ஸ் வச்சுக்கிறான். பண்ணும்போது குழந்தை கத்துது, ஒரே அடி மட்டையில் அடிச்சு கொடுப்பான். அப்போ சரக்கு போட்டால் தான் அப்படின்னு இல்லை, சரக்கு போட்டால் அடக்கி வைக்கப்பட்ட உணர்வு வெளியே வருது. சரக்கு போட்டு தண்ணி போட்டும் போது அவனுடைய அடக்கி வைக்கப்பட்ட பாலுணர்வு வெளியே வருது. அதான் பிரச்சனை. இப்போ வளர்க்க வேண்டியதில் இந்த புலமை பித்தன் எழுதின இந்த பாடல் வந்து எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதாங்கிறதுல வந்து பெண்களுடைய பங்கு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. அது எப்போ கன்வெர்ட் ஆகுங்கிறது ஆண்களோட பொறுப்பாகவும் இருக்குது. இது ஆண்களுக்கான புத்தகம். ஆனால் வந்து பெண்கள் தினம் அதனால் முன்னாடி உட்கார வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நம்மளை கூப்பிடலன்னு நினச்சிட்டு ஒரு எக்ஸுவா அவங்கள தான் முன்னாடி உட்கார வைக்கணும். ஆனால் அம்மா எடுத்திருக்க டாபிக் வந்து கரண்ட் கம்பியில் கை வைக்கிறது.
ஏன்னா நான் இன்னும் ஓப்பனாக பேசுவேன், ஆனால் அதுக்கு அறிவார்ந்த சமூகத்துக்கு பக்குவம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ட்ரூவாக பேச முடியும் என்னால். அது அம்மாவோட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் எல்லாமே ஹைலி டேஞ்சரஸ் ஸ்டேட்மெண்ட் தான் எல்லாமே. அதை ஓப்பனாக பேசுகிறதுக்கான கட்ஸ் வேணும், அதை உள்வாங்கிறதுக்கு நமக்கு மெச்சூரிட்டி வேணும். அதுக்காகத்தான் கேட்டேன். புத்தகத்தில் அவ்வளோ விஷயம் இருக்குது. இந்த புத்தகம் வந்து மிர்தாத்தோட புத்தகத்தை வந்து ஓசோ சொல்லுவார், ஒவ்வொருத்தரோட வீட்லையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஓசோ வந்து அவரே 1.5 லட்சம் புத்தகம் மொத்தம் 1.5 லட்சம் புத்தகம் படிச்சிருக்காரு. அவர் வந்து மிர்தாத்தோட புத்தகம் எல்லாருடைய வீட்டிலும் இருக்க வேண்டிய, நூலறையில் இருக்க வேண்டிய புத்தகம். அதுக்கு பிறகு எல்லாருடைய தமிழ் சமூகத்தில், இந்தியன் சொசைட்டியில், அம்மா ஆங்கிலத்திலையும் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், எல்லாருடைய வீட்டிலையும் இந்த புத்தகம் இருக்கணும். ஏன்னா குழந்தைங்களை எப்படி வளர்க்கணுங்கிறதுலேருந்து திருமணம் குறித்து அத்தனையுமே அதில் பேசியிருக்காங்க. எனக்கு பெண் குழந்தை இருக்குது, ஆண் பையனும் இருக்கான். அதனால் அது சார்ந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. கழிவறை இருக்கை ஏன் இந்த தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க, உடலுடைய கழிவுகளை சிறுநீர் மலம் இதை வெளியேற்றுறதுக்கு ஒரு கழிவறை எப்படி ஆண் பயன்படுத்துகிறானோ அதே மாதிரி தான் பெண்ணை பயன்படுத்திட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி அதில் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி கழிவுகளில் வந்து விந்தையும் சேர்த்துருக்குறாங்க. அது விந்து வந்து கழிவல்ல, செறிவு. உடலில் சேர்ந்த உணவுகள் மலமாக யூரினா மாறுறது கழிவு, விந்து வந்து செறிவு. செறிவாக இருக்க விஷயம், ஒரு இனப்பெருக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம் எப்படி கழிவாக மாறுது? சரி, அம்மா கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. அது கழிவறை இருக்கைன்னா அது செறிவு. அது எதுக்காக கொடுக்கப்பட்டதோ அதை ஆண் கழிவாக மாற்றுறான். எந்த இடத்துல மாற்றுறான்? 13 வயசில் வருது அவனுக்கு. ஆணுக்கும் பெண்ணுக்கும் பாலியல் உணர்வு 13 வயசில் வருது. 13 to 21 வயசுக்குள்ளே அவன் பாலியல்னா என்ன தெரிஞ்சுக்கிட்டான்னா, ஒருவேளை ஃபிசிக்கலாகவும் இருந்துட்டான்னா அவனுக்கு பாடி செக்ஸ் வந்து மைண்ட் செக்ஸாக மாறாது. பாடி செக்ஸ் மைண்ட் செக்ஸ்ன்னு ரெண்டு இருக்குது. பாடியில் இருக்கிறது பாடியோடு போயிடுச்சுன்னா பிரச்சனையே இல்லை. அது மைண்டுக்கு வந்துருச்சுன்னா ஹைலி டேஞ்சர். 70 வயசானாலும் தீராது. பெண்களை பற்றி ஓசோ சொல்லும்போது முதுமையான கிழவிகளை வந்து அழகான கிழவிகளும் பாரு, அழகான கிழவன் கிடையாதும் பாரு. ஏன்னா அவன் பர்வர்சன் பாரு. ஓசோ வந்து அழகான கிழவனே கிடையாதும் பாரு. 70 வயசானாலும் போகாது. பாடியிலேருந்து மைண்டுக்கு போயிடுச்சுன்னா ஹைலி டேஞ்சர். பாடியில் இருக்கிறது மாதத்தில் 2 முறை அந்த விந்து வெளியேற்றத்தில் ஒரு பிரச்சனையும் இல்லை. அது மைண்டுக்கு போயிடுச்சுன்னா ஹைலி டேஞ்சர். அங்கே தான் வந்து செறிவாக வந்து கழிவாக மாற்றுறான். பெண்களை அப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத அம்மா சொல்லியிருக்காங்க. முன்னுரையில் எடுத்த உடனே அம்மா சொன்ன விஷயம், இந்த விஷயம் அந்த புக்ஸை படித்த உடனே எனக்கு தோணுது. இப்போ வந்து சமூக ஊடகங்களும் நிறைய சமூக வலைத்தளங்களும் வந்துருச்சு, ஃபோக்சோ சட்டம் வந்துருச்சு. இதை படித்தோன்னு தோணுது 2012 வந்ததுன்னு நினைக்கிறேன் ஃபோக்சோ. அப்போ அதுக்கு முன்னாடி இந்த சட்டம் இருந்ததுன்னா முக்கால்வாசி ஆம்பளை உள்ளே போவான்.
முக்கால்வாசி ஆம்பளை உள்ளே போகிறதுக்கான ரீசன் தான் அதில் இருக்குது. ஏன்னா இந்தியாவில் 80% பெண் குழந்தைகள் வந்து பாலியல் அப்யூஸுக்கு ஆளாக்கப்படுறாங்க. இது சர்வே. அப்போ பார்த்தா முக்கால்வாசி பேர் உள்ள போன சட்டம் வந்ததுனால இன்றைக்கி அங்கங்கே ஆசிரியர், முதல்ல சட்டம் வரல, வெளியில் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, துணிச்சலாக பேசலை. எல்லாரும் சித்தப்பனாலேயோ பெரியப்பனாலேயோ தாத்தனாலேயோ மாமனாலேயோ எவனோ ஒருத்தனால அன்புங்கிற பேரில் மடியில் தூக்கி உட்கார வைக்கிறது எல்லாமே அம்மா அது குறித்து பேசியிருக்கிறாங்க. சட்டம் வந்ததுனால தெரியல, இல்லைன்னா பாதி பேர் உள்ளே போக வேண்டியவன் தான். அவனுக்கு தெரியும். இதுதான் அந்த விஷயம். அது அம்மா குறி இருக்கிறது. அதுதான் அம்மா சொன்ன வாழ்வின் அடிப்படை தேவைகளில் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம்ல காமத்தையும் சேர்த்துருக்காங்க அம்மா. அது ரொம்ப சரின்னு தான் தோணுது. ஒரு ஆராய்ச்சியில் சொல்கிறாங்க, சராசரியாக ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு ஆணுக்கு வந்து 19 முறை காம சிந்தனைகள் வந்துட்டு போகுது, பெண்ணுக்கு 10 முறை வந்துட்டு போகுது. ஒரு மனிதன் காமத்தில் செலவிட சக்தியை விட அது குறித்த சிந்தனையில், அது குறித்த எண்ணத்தில் செலவிடும் சக்தி ஜாஸ்தின்னு சொல்லி உளவியல் சொல்லுது. அதை குறித்து பேசி என்ன எல்லா டாப்பிக்கும் ஒரு நீண்ட நாள் நண்பன் அவன்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் உரையாடுறாங்க. காமம் குறித்து பேசும்போது மட்டும் அவனுக்கு அது தூண்டப்பட்டு அன்னைக்கு நைட்டு வந்து கூப்பிட்றான். ஆக்சுவலாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, மேக்சிமம் அடக்கி வைக்கப்பட்ட பாலுணர்வு சமூகம் தான் இந்தியன் சொசைட்டி. நீங்கள் அவனுக்குள்ளே இருக்குது, அவனும் ஒரு குங்கும போட்டு தான், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி. அது குறித்து பேசணுன்னா தூண்டப்படுது. அது வரைக்கும் ஒரு டீசெண்டான நண்பன் தான், அம்மாவுக்கே தெரியாது. அவன் குறித்து தான் பேசுகிறாங்களே ஒழிய காமம் பற்றி பேசலை. அவனுடைய அமுக்கி வைக்கப்பட்ட உணர்வு வெளியே வருது. சைக்காலஜிக்கல் பிரச்சனை தான் அது எல்லாமே. கலவிக்கான அடிப்படை விஷயங்கள்னு கலவிக்கு பெண்ணை ப்ரிப்பேர் பண்ணுறதே நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு மனைவியாக இருக்கட்டும், கலவிக்கான ப்ரிப்பேருங்கிறது வெறும் அந்த இரவு கொள்ளக்கூடிய உடலுறவு மட்டும் இல்லை, காலையிலேருந்தே பெண்ணை ப்ரிப்பேர் பண்ணணும். நான் படித்த புத்தகங்களில் காலையிலேருந்தே பெண்ணை அதுக்கான ப்ரிப்பேர் பண்ணணும். முதல்ல காலையிலே சொல்லிட்டு போகணும், அதுக்கு பிறகு கிஃப்ட்டு வாங்கிட்டு வரணும். அவ்வளோ எமோஷனலாக அவள் வந்து கனெக்ட் ஆகணும். நீ வந்ததும் அப்படிங்கிற எனக்கு வந்து என்னுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையில் முடிஞ்சது. நான் பொண்ணே வேண்டான்ட்டேன், கட்டின உடையோடு வந்தால் கட்டிக்கிறேன். பெரிய பிரச்சனை. அவங்க என்னத்தையோ வரவு செலவு கொடுக்குறல பேசி 7.5 இழுத்து விட்டு இவ வந்து வர்ற 17.5 வயசு கட்டி கொடுக்கும்போது 18 வயசு அவளுக்கு. இவ வந்து வாழ்நாளில் அவங்க கூட தொடவே கூடாதுன்னு வரான். ஏன்னா நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். எனக்கு 25 வயசு வரைக்கும் காமம் குறித்து பெரித புரிதல் இல்லை. சரி, காம தேவைன்னா என்ன பண்ணணும்னா திருமணம் தான் பண்ணுங்கிறாங்க. சரி ரைட், இந்த பாலியல் உணர்வு என்ன பண்ணுறேன்னா அப்படி ஒரு மென்டாலிட்டியோடு நான் போகிறேன். அவள் வந்து நைட்டு இவனை வாழ்நாள் போல தொடக்கூடாதுன்னு பேசி விடிய வரைக்கும் 3 மணிக்கு பேசி ஃபஸ்ட் நைட் தொடங்கினதே 3 மணி ஆகிப்போச்சு. அவ்வளோ விளக்கம் கொடுக்க வேண்டியதாக போச்சு. இதில் வந்து எனக்கு சொல்லி கொடுக்குற ஆண்கள் நம்ம என்ன கேட்போம்ல, நம்ம நண்பர்கள்ட்ட தானே கேட்கணும். தம்பி என்னடா எப்படி எனக்கு முன்னாடி மேரேஜ் ஆனவன் உன் அனுபவத்திலேருந்து சொல்கிற அப்படின்னா, ஃபஸ்ட்டு எல்லாம் இல்லைன்னு நம்மளை ஆம்பளைன்னு ஒத்துக்கிற மாட்டாங்க. அப்படின்னா மானங்கட்டவன் அவன் இன்னைக்கு கல்ல கிடச்சான்னு அடிப்பேன் நான். ஏன்னா அதுக்கு பின்னாடி தான் எனக்கு தெரியுது, அவளோட பேசணும், பழகணும், அவளுடைய பதட்ட உணர்வை தணிக்கணும், அவளுக்கு எமோஷனல் கனெக்ஷன் ஆகணும், ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இவன் ஃபஸ்ட்டில் அப்படின்ட்டான். இது அந்த அன்னைக்கு கிடைக்கல. அவன் எதுக்கு சொல்கிறேன்னா இப்படி தான் பாலியல் குறித்த கல்வியே இருக்குது.
அது மாதிரி அம்மா வந்து அந்த தனக்கு நடந்த பாலியல் அபியூஸ் பற்றி அதை எழுதியிருக்காங்கன்னு என்னுடைய தோழி ஒருத்திக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி எழுதியிருக்கிறாங்கம்மா அப்படின்ட்டு. அவளுக்கும் நடந்திருக்கு, இப்போ என்னுடைய மனைவிக்கே நடந்திருக்கு. அதை வந்து நான் சைக்காலஜிக்கலாக பேசி வெளியே கொண்டு வந்திருக்கிறேன். அவள் வந்து என்கிட்ட கேட்குறா, இது அம்மா அப்படி எழுதியிருக்காங்கம்மா, இப்போ எழுதும்போதும் அந்த கைகள் எனக்கு அந்த அருவருப்பை உணர்த்துகிறதுன்னு எழுதியிருந்தாங்க. உண்மையிலே நான் வந்து ஃபீல் பண்ணுறேம்மா, எனக்கு பெண் குழந்தை பிரசவம் நான் தான் பார்த்தேன், என்னுடைய மனைவிக்கு பிரசவமே நான் தான் பார்த்தேன். அந்த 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 வழிகளில் வந்து நான் கண்ணீர் விட்டுட்டேன். என்னுடைய பெண்ணாக தான் நான் அம்மாவை பார்த்தேன். ஹக் பண்ணிக்கணும், எந்த அளவுக்கு அது அவங்களுக்கு ஒரு உதறலை கொடுத்துருக்கும். இப்போ 50 அம்மா எழுதுமா, 50 வயசில் எழுதியிருக்கலாம், 8 வயசு 10 வயசில் நடந்த விஷயம் 40 ஆண்டுகள் கழிச்சோம் அது அவ்வளோ பெரிய உதறலை கொடுக்குது அப்படின்னா பெண்ணை புரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு. அவள் கேட்குறா, என்னோட தோழி கேட்குறா, நீ வந்து இது அப்யூஸ்டு சம்மந்தமாக பேசும்போது உனக்கு நடந்திருக்குல்லடா, அதை நீ எப்படி எனக்கு நடந்திருக்கு, இவங்க அளவுக்கு இல்லைனாலும் அது நடந்திருக்கு, அது பெருசாக இல்லை. ஆனால் அதை அவள் என்கிட்ட கேட்கும்போது ட்ரூவா ஆமாம் அப்படிங்கும்போது நீ என்ன சொல்கிற அப்படின்னா, நான் வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டேன்னு தோணுது அப்படின்னு. ஏன்னா எங்களுக்கு புத்தி அப்படி தான் இருக்குது. இது 45 வயசில் நான் சொல்லலாம், அந்த ஏஜில் உண்மையிலே அது எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்திருக்கலாம். அன்றைக்கி ஓஷோவை படித்து நிறைய ரீலீவிங்னு சொல்லுவோமா, இதை வந்து ரீலீவிங்னு சொல்லுவோம். அதாவது அந்த உணர்வுகளுக்கு போய் அதை வாழ்ந்து கடக்கிறது. இது கடக்க முடியாமல் எத்தனை பெண்கள் வந்து சைக்காலஜிக்கலாக செக்ஷுவல் லைஃப் வந்து அவங்களுடைய திருமண வாழ்வு மிக மோசமாக பாதிக்கப்பட்டு கணவன் மனைவிக்கு இன்றைக்கி மேக்சிமம் காமம் தெளிவாக நடந்ததுன்னா ஒயின் ஷாப்பே இருக்காது. அடக்கி வைக்கப்பட்ட பாலுணர்வுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே போய் செலவழிச்சிட்டு இருக்கிறான். இது அந்த படிநிலைகள் வந்து பிஃபோர் ஆர்கசம் ஆஃப்டர் ஆர்கசமே இருக்குது. Before orgasm, intercourse orgasm, after orgasm இருக்குது. நீங்கள் முடிஞ்ச பிறகு குப்பரை அடித்து படுத்துங்கிறல்ல. இப்போ என்னுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா நைட்டு முடிஞ்ச இது பாப்பா வந்து இந்த பக்கம் படுத்திருப்பான், இந்த ஷோல்டரில், ஒய்ஃபு இந்த பக்கம், விடிகிற வரைக்கும் ஏசுனார் மாதிரி தான் கிடக்கணும். என் பாப்பா நீங்கள் அப்பா இறந்து போயிட்டா என்ன ஒன்றுன்னு சும்மா ஜோக் கேட்டோம்னா அந்த கையை மட்டும் வெட்டி கொடுத்துட்டு போயிருங்க, இதில் படுத்துக்கிறேன்பா. எதுக்கு சொல்கிறேன்னா, என் மனைவி கிட்ட இந்த நூல் குறித்து அம்மாட்ட பேசிட்டு, இந்த அம்மா அப்படி எழுதியிருக்கிறாங்கம்மா, நீ சொல்லுமா, நீ வந்து இது எப்படி ஃபீல் பண்ணுற, உனக்கு உன்னோட லைஃப்பில் 21 வருஷம் நம்ம வாழ்ந்துட்டோம், நீ என்ன ஃபீல் பண்ணுற அப்படின்னு அதே விஷயத்தை தான் அவன் சொல்கிறான். இந்த ஷோல்டரில் படுத்திருந்தா போதும் அம்மா, வேறு ஒன்றும் வேணாம். ஏன்னா இது ஆஃப்டர் ஆர்கசம். மனோரீதியாக பெண்ணிட்ட நீங்கள் பேச வேண்டிய விஷயங்கள் அவ்வளோ இருக்குது. அவள் பேச நீங்கள் பக்கத்தில் உட்காந்துருந்தாலே போதுங்கிறான். இந்த அபிநயா மேடம் வந்து சொல்லிட்டு போனாங்க, கிருஷ்ணரை பற்றி சொன்னாங்க. நான் இந்த ப்ரோக்ராமுக்கு ஒய்ஃபும் வர்றேன்னாங்க. எங்க உங்கள்ட்ட மனுஷன் பேசுவானான்னு. எதுக்குன்னா இந்தியன் சொசைட்டியில் ட்ரூவாக இதை பேசி வாழ்கிறங்கிறது ஏற்கனவே சொன்ன மாதிரி பெண்ணே பெண்ணுக்கு தான் இது. எதுக்கு சொல்கிறேன்னா, என்னை விட சிறப்பாக உன்னை ஒருவன் நேசித்து விட்டால் நானே அதை அக்செப்ட் பண்ணுறேன் தான் என் ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டேன். எதுக்கு சொல்கிறேன்னா, இது எனக்கு ஏற்பட்டது ஒரு இரக்கம் தான். அவங்க மேலே ஏற்பட்டு அவங்களுடைய வழிகள் அது மாதிரி ஏற்பட்டு 18 ஆண்டுகள் அவங்களோட லைஃபெல்லாம் கேட்டு ஒரு அன்பில் நிகழ்ந்ததால் அது. இந்த ஆர்கசம் பற்றி பேசும்போது ஓஷோ வந்து அவருடைய காலகட்டங்களில் பிணத்தோடு உறவு கொள்றதை பற்றி இப்போ சில்க் சுமியாவை பற்றி யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. சில்க்ஸா வந்து அம்மா இறந்த பிறகும் உறவு கொள்றதை பற்றி போட்டிருந்தாங்க. பிணத்தோட இது எப்படிடா அப்படின்ட்டு ஓஷோவுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். எப்படிடா பிணத்தோட அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சான்ஸே இல்லையே அப்படின்ட்டு. அப்புறம் அவர் படிச்சுட்டு அப்புறம் இந்தியன் செக்ஸ் எல்லாம் எப்படின்னு கேட்குறாரு. மேக்சிமம் இந்திய ஆண்கள் வந்து பிணத்தோட உறவு கொள்கிற மாதிரி தான் கொண்டுட்டு இருக்கான். மிஷினரி பொசிஷனுங்கிற பேரில் பெண்ணை பிணமாக தான் கீழ் பொசிஷனில் வச்சு இது வந்து அவளுக்கு உணர்வு இருக்குது, இது எதுவுமே இல்லை, அப்போ இது அவனுக்கு சைக்காலஜிக்கலாகவே இப்படி தான் இருக்குது அப்படின்னு அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற. இருட்டில் உறவு கொள்றதை பற்றியும் கண்களை ஏன் மூடிக்கிறாங்க அப்படிங்கிற பற்றியும் கற்பனையில் மூழ்கிக்கிறாங்கிற பற்றியும் அம்மா எழுதியிருக்கிறத பற்றி பாரதிவாசன் அண்ணனோட கவிதை ஒன்று ஞாபகத்துக்கு வந்தது. அண்ணன் எழுதி 20 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இரண்டாவது ஆட்டம் சினிமா பார்த்து விட்டு வந்து புணர்ந்து கிடந்தனர் அவனும் அவளும். விடியும் வரை தூக்கம் மறந்து நாயகனுடன் அவளும் நாயகியுடன் அவனும் நகர்ந்து கொண்டுதான் இருக்கிறது நாட்கள் மிக இயல்பாய். நான் முக்கியமாக சொல்லி தெரிஞ்சுக்கிற விரும்புறது, இங்கே எத்தனை ஆண்கள் வந்திருக்கிறீங்கன்னு தெரியல. பைசா இருக்கோ இல்லையோ, கடை வாங்கியாவது அம்மாட்ட இந்த புத்தகத்தை வாங்கிக்கோங்க. கடை வாங்கியாவதுன்னா பக்கத்து நண்பர்கள்ட்ட, அம்மாட்டே இல்லை, வாங்கியாவது வாங்கிக்கோங்க. எதுக்காகன்னா நம்மளுக்கும் பெண் குழந்தைகள் இருக்குது, சகோதரி இருக்குது, அம்மா இருக்குது. அது ரொம்ப அழுகுதான் வருது. நிறைய நேரம் அம்மாவுடைய அந்த விஷயங்களை படிக்கும்போது ஒவ்வொரு பெண்ணுக்கும் இது எவ்வளோ பெரிய மனச்சிதைவை ஏற்படுத்துது, இது எப்படி இப்படி பர்வர்சனாக மாறுச்சு அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு பொம்பளை பிள்ளை 8 வயசு இருக்கிறா. இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து இப்போ இந்த ஆடை குறித்த விஷயங்களில் ஓசோ ஒரு தெளிவுபடுத்தினார். ஆடைகள் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஓசோ வந்து ஒரு சொல்யூஷன் சொல்கிறார். அரைகுறை ஆடைகள் தான் ஆபத்தை விளைக்கும்னு. அவர் ஓசோ உங்கள் வீட்டில் முடிஞ்ச வரைக்கும் நியூடிட்டியாக இருங்க அப்படின்னு ஒரு சஜஷன் சொல்கிறார் குடும்பத்தோடு இருக்கும்போது. நான் என்னுடைய குழந்தையோட பிறந்ததில்ல, பிரசவமே நான் தான் பார்த்ததுனால பிறந்ததில் இப்போ 8 வயசு வரைக்கும் நான் தான் குளிப்பாட்டுறேன். நியூடிட்டியாக தான் குளிக்கிறோம். இது எதுக்குன்னா அந்த ஆண் குறித்த உடல், ஆண் உடலை குறித்து அவளுக்கு ஏற்படுற அதிருப்தி இருக்கக்கூடாது. அதே மாதிரி பெண்ணுக்கு, என் பெண்ணுகிட்ட பையன் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், அவள் அப்ளை பண்ணல. நான் இப்போ 8 வயசு ஆகுது, இப்போ சமீபமாக தான் இல்லை பாப்பா வேண்டாம் நீயே குளின்னு சொல்கிறேன். ஏன்னா உடலில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுது, வேண்டாம் அப்படின்ட்டு ஒய்ஃப்ட்ட சொல்லி வேண்டாம், இதை நான் அப்ளை பண்ணுறேன். அது குறித்து ஒன்றுமே இல்லை, அதில் என்ன இருக்குது? மூடி வைப்பதை தேடி போவதுதான் மனதின் இயல்பு. நீங்கள் மூடி மூடி வைக்க தான் பிரச்சனை. அதனால் மூடி வைக்காதீங்கன்னு தான் ஓசோ சொல்கிறாரு. திருமணத்துக்கு நான் முற்றிலும் எகென்ஸ்டானவன் ஓசோ சொல்கிறாரு. 21 ஆண்டு அனுபவம் வாழ்ந்த அனுபவத்தில் சொல்கிறேன். ஆமாம், திருமணம் முற்றிலும் ஆணின் சுதந்திரத்தை அளிக்கிறது, பெண்ணின் சுதந்திரத்தை மிக மோசமாக அளிக்கிறது. மிக மோசமான வன்முறைகளை திருமணம் தான் உருவாக்குகிறது. திருமணம் என்ற கட்டமைப்பு தான் மிக மோசமான வன்முறைகளை உருவாக்குகிறது. நீங்கள் திருமணம் வச்சு ஓசோ கூறாரு, என்னதான் பளிங்கு மாளிகையில் கட்டி இருந்தாலும் நவரத்தினங்கள் பதித்திருந்தாலும் கல்லறை கல்லறை தான், பிணம் பிணம்தான், அங்கே வாழ்வது 2 பிணங்கள் தான். திருமணம் குறித்து ஓசோ சொல்லியிருக்க விஷயம்.
ஏன்னா இணைந்து வாழ்கிறது வேற, சேர்ந்து வாழ்கிறது வேற. இணைந்து வாழ யாருமே தயாரில்லை, சேர்ந்து வாழ்கிறோம். இணைந்து வாழ்கிறதுங்கிறது ரெண்டு பேரும் நிறைய விஷயங்களை மனம் விட்டு பகிர்தல். இந்த மனம் விட்டு பகிர்தல் ஏற்பட்டுச்சுனால் ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கான்செப்ட் சூப்பர் தான். அது எப்போ ஏற்படும்னா தன்னோட சோல்மேட்டை கண்டுபிடிக்கணும். தன்னுடைய சோல்மேட்டை கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னா பெண்ணும் நிறைவடைஞ்சிருவான், ஆணும் நிறைவடைஞ்சிருவான். ஆண் நிறைவடைஞ்சிருவானான்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா எனக்கு என்னை பற்றி தெரியுது. ஆணு சம்பாதிக்க ஆரம்பிச்சான்னா உலகத்தில் இருக்க அத்தனை பெண்ணு கூட இருக்கணும்னு ஆசைப்படுவான்னு சொல்லுவான். பெண்ணு சம்பாதிக்க ஆரம்பிச்சா நீ எந்த ஆம்பளை நாயும் நமக்கு தேவையில்லை. இதுதான் கரெக்டு. ஏன்னா அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கா பெண்ணு. பெண்ணு சம்பாதிக்க ஆரம்பிச்சா நீ எனக்கு ஆம்பளை தப்பு. அப்போ பெண்ணுக்கு என்ன தேவை? பொருளாதார சுதந்திரம் தான் தேவை. கல்யாணம் ஆகி 18 வயசு என் முன்னாடி வந்தா, நாங்கள் கூட்டு குடும்பம், அண்ணன் தம்பி 3 பேர். பார்த்தேன், இவ நம்ம ஃபேமிலி பேட்டர்னுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. இப்போ எல்லாத்துக்குமே கேம் ஒரு ரூல்ஸ் இருக்குது இல்லையா, ஃபுட்பால் கிரிக்கெட்டுன்னு. அது மாதிரி இந்தியன் சமூக கட்டமைப்பு குடும்பத்துக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதுக்கு முற்றிலும் பொருத்தமற்றவள் என் மனைவின்னு தெரிஞ்சது. நான் என்ன பண்ணிட்டேன், காலேஜ் அனுப்பிச்சிட்டேன். நீ படிக்க போகணுன்ட்டேன். முடியாது அப்படின்ட்டேன். ஏன்னா +2ல் நல்ல மார்க்கு. பையன் பிறக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி பையனை ப்ரீகேஜியில் சேர்த்து விட்டு இவளை காலேஜ் போகணும்னு. இனி எப்படி மாமா போவேன், வரும்போது 55 கிலோ வந்தேன், இப்போ 85 கிலோ இருக்கேன், சங்கடமாக இருக்குது, தாலியெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லி போனான். தாலி தான் உனக்கு பிரச்சனைனா நைட்டோட நைட்டாக கட் பண்ணி குப்பையில் வீசிடுவேன், நீ அதுக்கு போகலாம் அப்படின்ட்டேன். இல்லை மாமா, நீ கூட்டு குடும்பத்தில் இருந்துட்டு சமைக்கலைன்னா அத்தை ஏதாச்சும் கேட்பாங்க அப்படின்னு. அவளுக்கு என் பையனை ப்ரீகேஜியில் சேர்த்து விட்டு ஒய்ஃபுக்கு காலேஜ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தேன். அப்ளிகேஷனில் சைன் போடுன்ட்டேன். போடலை. நான் மறுநாள் டிவோர்ஸ் ஃபார்ம் வாங்கிட்டு வந்தேன். ஒன்று அதில் போடு, இல்லை இதில் போடு, ரெண்டில் எதாச்சும் ஒன்றில் நீ போட்டு தான் ஆகணும், நீ படித்தே ஆகணும், நீ படித்தே ஆகணும், வேறு வழியே இல்லை. படித்து உனக்கு எக்கனாமிக் ஃப்ரீடம். ஏன்னா இது வந்து எனக்கு மிகப்பெரிய புரிதல். அவங்கள வந்து அவங்கள படிக்க வைக்கணுங்கிறதுல மிக தீவிரமாக இருந்தேன். ஏன்னா அந்த எக்கனாமிக் ஃப்ரீடம், இந்த விஷயத்தை நான் சொல்கிறதுக்கு ரீசனு, பெண்ணுக்கு எக்கனாமிக் ஃப்ரீடம் கிடைச்சது அப்படின்னா மேக்சிமம் தேவைப்படாது. அவளுக்கான சோல்மேட்டை கண்டுபிடிக்கும் போது அவளுக்கு பாலியல் தேவை நிறைவேறினா போதும். அது வரைக்கும் நமக்கு இந்த சமூக கட்டமைப்பு முறையில் அடக்கி வைக்கப்பட்ட உணர்வாக தான் பெண்ணும் வாழ்ந்து. காமத்தை தவறான கருதுதலால் ஏற்படும் விளைவுகள்னு ஒரு டைட்டிலில் காதல் தோன்றிய பின் காமம் தோன்றுவதே சிறப்புன்னு குறிச்சிருக்காங்க. காதல் தோன்றிய பின் காமம். ஆக்சுவலாக காமங்கிறது கங்கோத்திரி மாதிரி. கங்கோத்திரினா கங்கை உருவாகிற இடம், கங்கை தான் காதல். அப்போ வேறு வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா சேறு தான் காமம், அதில் மலர்ற செந்தாமரை தான் காதல். காமம் தன்னுடைய காமம் தீர்ற வரைக்கும் காதல்ன்ற முகமூடியோட தான் வலம் வரும். பேசிக் காமம் தான். நாம் வேணால் மானே தேனே பொன்மானே கருவேப்பிலை போட்டுக்கிறதுக்கு அதை வச்சுக்கலாம், நல்ல சோல்மேட் கண்டுபிடிக்கிறதுக்கு அதை வச்சுக்கலாம். பேசிக் பிரச்சனை. அதனால தான் கங்கோத்திரிங்கிறாங்க. கங்கோத்திரி உருவாகிற இடம் வந்து கங்கை உருவாகிற இடம் தான் கங்கோத்திரி.
அதுதான் காமம், காதல் தான் கங்கை. அதுக்கு பிறகு பிரவாகம் எடுக்கும். தோன்ற வேறு வந்து காமம் தோன்ற வேறு வந்து அதுதான் சேறு தான். அதுக்கு பிறகு அது காதல், அதுதான் புனிதமாக மாறுது. இல்லைன்னா விலங்குக்கு நமக்கு வித்தியாசமெல்லாம் போயிடும். எங்கே அது அன்பாக மாறுதுன்னா விலங்கிலிருந்து நாம் மாறுபடும் போதுதான். இல்லைன்னா விலங்குக்கான விஷயங்கள் தான் நமக்கு இருக்கும். அன்பு காதல்ங்கிற இந்த உணர்ச்சிகள் உணர்வுகள் விலங்குகளுக்கு கிடையாது, அதுகளுக்கு இருக்குது. பட் இந்த அளவுக்கு நம்ம கவிதை எழுதுறதெல்லாமே மனித சமுதாயத்தில் தான். சரி, திருமணங்கிறதுல திருமணத்துக்கு பிறகு திருமணம் தாண்டிய உறவுல இன்னொருத்தர் மேலே அன்பு வரலாமா அப்படின்னு ஓஷோ வந்து அந்த கேள்வி கேட்கும்போது, ஒரு மனிதனை வந்து நீங்கள் வீட்டில் இருக்கும்போது தான் சுவாசிக்கணும், வீட்டை விட்டு வெளியே போனால் சுவாசிக்கக்கூடாதுன்னு சொன்னால் எவ்வளோ கொடுமையாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இருக்கும்போது சுவாசம் பண்ண, ஏன்னா இது நம்ம வீடு, நீ வெளியில் போயிட்டால் சுவாசம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி தான் அன்பை சொல்கிறார். நீ எங்கிட்ட மட்டும் அன்பு செலுத்து, வெளியில் போனால் உனக்கு அன்பு வரக்கூடாதுன்னா அது டேஞ்சருங்கிறார். அன்பு சுவாசம் போன்றதுங்கிறார். வெளியில் போனாலும் உனக்கு அன்பு வரும். ஏன்னா செக்ஸுக்கு மட்டும்தான் அன்பு வருமா? ஒரு பெண்ணை பார்த்தா ஏகப்பட்ட விஷயங்களுக்கு வரும். அது வரக்கூடாது அப்படின்னா டேஞ்சர், அந்த மனிதன் இறந்து விடுவான்கிறார். அப்போ இது திருமணம் தாண்டிய உறவுல இது வரும். இந்த திருமணம்ங்கிற கான்செப்டை உடைச்சிட்டோம்னா இந்த விஷயங்கள் மாறும். லிவிங் டுகெதர் அதுக்கு நிறைய விஷயங்கள் ஓசோ கம்யூன்னு ஒன்று ட்ரை பண்ணார். ஏன்னா ஒரு பேரண்ட்ஸை பார்த்து வளர்கிற குழந்தைங்க மனோரீதியாக மிக மோசமாக பாதிக்கப்படுது. புருஷன் பொண்டாட்டி சண்டையை பார்த்து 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 எத்தனை நாளைக்கு, ஆசை 60 நாள் மோகம் 30 நாள் குழந்தை குட்டி பெற்ற பிறகு இதை பார்த்து பார்த்து வளர்கிற குழந்தை மிக மோசமான, இன்னைக்கு நடக்கக்கூடிய மேக்சிமம் வன்முறைகளுக்கு குடும்பம் தான் அடிப்படை. குடும்பத்தில் நம்ம சேர்ந்து வாழணும், பிள்ளை குட்டிய வாழ்வு பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்ப திரும்ப சேர்ந்து வாழும்போது இந்த சண்டை சச்சரவுகளை பார்த்து வளரக்கூடிய குழந்தைகள் மிக மோசமான பாதிப்பு. ஆனால் கம்யூன் ஓசோ உருவாக்குற இடத்துல பல தாய்கள் பல ஆன்டி அங்கிள்ஸ் கூட பழகும்போது எல்லாரோட சைக்காலஜி பேட்டர்னும் அது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சிக்மண்ட் பிராய்டு மாதிரி ஒரு மனநல மருத்துவர் வந்து ஒரு மனநல காப்பகத்தை சுற்றி பார்க்க வரார். மனநல காப்பகத்தை சுற்றி பார்க்க வரும்போது அதில் நிறைய மனம் சார்ந்த பாதிப்புக்குள்ளான நபர்கள் இருக்கிறாங்க. அதில் ஒவ்வொருத்தரையாக ஒவ்வொரு செல்லுலையும் ஒவ்வொரு அறையிலையும் ஒவ்வொருத்தரையாக எக்ஸ்பிளைன் பண்ணி இது இந்த மாதிரி பாதிப்பு, அவன் அந்த மாதிரி பாதிப்பு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே வராங்க. ஒரு 4, 5வது அறை வரும்போது அந்த வார்டன் ஒவ்வொரு அறையாக இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு வராரு. 5வது அறை வரும்போது ஒரு மனுஷனை பிடிச்சி இந்த இரண்டு கைகளையும் பிடிச்சி அவனை இந்த பக்கம் 3 பேர் இந்த பக்கம் 3 பேர் பிடிச்சி தடுத்துட்டு இருக்கிறாங்க. இவர் பார்த்த உடனே இது மிக மோசமான வன்முறை, இப்படியெல்லாம் ஒரு நபரை வந்து நீங்கள் வன்முறையில் ஈடுபடக்கூடாது, இந்த எடுத்துக்கு அவனை அப்படி அழுத்தி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க, கையை விடுங்க அப்படின்னு. சார், அவனை விட்டால் அவன் சோத்துல முட்டி சாக ரெடியாக இருக்கிறான், நாங்கள் விட்டால் பிரச்சனை அப்படின்னு. என்ன பிரச்சனை? அவனுக்கு மென்டல்லாம் கிடையாது, அவன் தெளிவாயிட்டான். என்ன பிரச்சனைனா அப்புறம் என்ன விட்டுற வேண்டியதானே? இல்லை சார், வீட்டுக்கு போனால் தன்னோட மனைவியை பார்க்கணுங்கிறதுனால வீட்டுக்கு போக மாட்டேங்கிறான், விட்டா அங்கேயே முட்டி சேர்த்துக்கிறோம் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் தவறாக சொல்லிட்டேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்லில் ஒருத்தன் நியூடிட்டியாக உட்காந்து ஒரு பெண்ணோட உருவத்தை வரைஞ்சி அதை வந்து வழிபட்டுட்டு இருக்கான். சாமியை மட்டும் பூஜை பண்ணி வழிபட்டுட்டு இருக்கான். அந்த இடத்துல பேசும்போது சத்தம் போட்டு பேசாதீங்க, அவனுக்கு கோபம் ஆயிரும் அப்படிங்கிறான். என்ன அப்படின்னா, அவன் ஒரு பெண்ணை லவ் பண்ணான், அந்த பெண்ணு கிடைக்கலங்கவும் அவளையே கடவுளாக வழிபட ஆரம்பிச்சிட்டான். கடவுளை அடிபட ஆரம்பித்து இப்படி வந்து இப்போ அந்த பெண்ணை வரைஞ்சி வெறும் பெரிய பக்தி பலமாக மாறிட்டான். நீங்கள் இப்போ போய் டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா அவன் டென்ஷன் ஆயிடுவான் அப்படிங்கிறான். அதுக்கு அடுத்த அறையில் தான் இந்த நபர் இருக்கிறான். இந்த நபர் என்னன்னா கையை விட்டால் போய் முட்டிட்டு செத்துருவான். தெளிவாயிட்டான், வீட்டுக்கு போனால் பொண்டாட்டியை பார்க்கணுமே அப்படின்ட்டு. யாரா அவன் பொண்டாட்டினா ஏற்கனவே லவ் பண்ணால ஒருத்தன் முன்னாடி அறையில் அவனோட ஒய்ஃப் தான் அப்படிங்கிறது. திருமணம் குறித்து என்னன்னா அந்த டாய்லெட் மாதிரி தான். உள்ளே போனவன் எப்படா வெளியே வரவன் தான், வெளியே இருக்கவன் எப்படா உள்ளே போவான் தான். திருமண அனுபவத்தில் நான் சொல்கிறதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் தான். ஓசோ வச்சு சொன்னாலும் சுதந்திரம் அல்டிமேட்டுங்கிறார், ஃப்ரீடம் is அல்டிமேட்டுங்கிறார். சுதந்திரத்தை மிக மோசமாக அழிச்சிருங்கிறார் திருமணம் குறித்து. இது கடைசியாக இந்த இது ஓசோவோட விஷயத்தையே படித்து முடிச்சிடுறேன். ஒரு 2 பேஜ் தான். திருமணமும் செய்து கொண்டு சுதந்திரமாக இருப்பது என்பது சாத்தியமா அப்படின்னு கேட்குறாங்க. கடினம்தான், ஆனால் அசாத்தியமானதல்ல. சற்றே புரிந்து கொள்ளும் திறன் இருந்தால் போதும். சில அடிப்படை உண்மைகளை முதலில் அங்கீகரித்துக் கொள்ள வேண்டும். ஒன்று, இன்னாருக்கு இன்னார் என்று யாரும் இங்கு பிறக்கவில்லை. இரண்டாவது, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற உங்களின் கோட்பாடுகளை நிறைவேற்றுவதற்காக யாரும் இங்கு வரவில்லை. மூன்றாவது, உங்கள் அன்புக்கு நீங்கள் தான் அதிகாரி. எனவே நீங்கள் அன்பை நீங்கள் வற்புறுத்தி பெற முடியாது. ஏனெனில் மற்றவர் உங்கள் அடிமை அல்ல. இந்த எளிய உண்மைகளை புரிந்து கொண்டால் நீங்கள் திருமணம் ஆனவராக இருந்தாலும் ஆகாதவராக இருந்தாலும் சேர்ந்திருக்க முடியும். ஒருவருக்கொருவர் விட்டுத்தர முடியும். ஒருவர் மற்றவரின் தனித்தன்மையில் ஒருபோதும் குறுக்கிடாதிருக்க முடியும். எனவே திருமணம் ஆனவராயினும் ஆகாதவராயினும் நினைவில் கொள்ளுங்கள், எல்லா திருமணங்களுமே போலியானவைதான், சம்பிரதாய வசதிக்காகத்தான். உங்களை சிறைப்படுத்தி ஒருவருடன் ஒருவர் பிணைத்து போடுவதல்ல அவற்றின் நோக்கம். ஒருவர் மற்றவனின் தனித்தன்மையில் ஒருபோதும் குறுக்கிடாதிருக்கவும் மேலும் வளர்ச்சிக்குமே திருமணம். வாய்ப்புக்கு நன்றி வழங்கியதுக்கு மிக்க நன்றி.